வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
தமிழகத்தில் உள்ள முன்னணி அரசியல் தலைவர்களான மு க ஸ்டாலின், மருத்துவர் ராமதாஸ், பிரேமலதா விஜயகாந்த், ஓ பி எஸ், துரைமுருகன் போன்ற அனைவரின் வாரிசுகளும் அரசியலில் பரபரப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்க, முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மகனின் பெயரே பலருக்கும் தெரியாது என்பதே நிதர்சனமான உண்மை. வாரிசு அரசியல் குற்றச்சாட்டை தினம்தோறும் திமுக மீது சுமத்தி வரும் நிலையில் தன்னுடைய வாரிசையும் நேரடி அரசியலில் இறக்கினால் நன்றாக இருக்காது என்பதால் முடிந்தவரை தனது குடும்பத்தை மீடியா வெளிச்சம் படாமலேயே வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. ஆனாலும் திரைமறைவில் இபிஎஸ்ஸின் மகன் மிதுன்குமார் செய்து வரும் அதிரடி செயல்பாடுகள் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களையே கதிகலங்க செய்து வருகிறது. பலரும் அறியாத எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுன்குமார் பற்றி சுருக்கமாக பார்ப்போம். பழனிசாமி ராதா தம்பதியினரின் ஒரே மகனான மிதுன்குமார் சேலத்தில் பிறந்தவர். படிப்பை முடித்து குடும்ப பிசினஸில் ஈடுபட்டு கொண்டிருந்த மிதுன் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகே அரசியல் ரீதியான நடவடிக்கைகளில் இறங்க ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுக பிளவுபட்டு ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்திய போது ஒட்டுமொத்த அதிமுக எம்எல்ஏக்களையும் கூவத்தூரில் தங்க வைத்து யாரை முதல்வராக்கலாம் என தீவிரமான ஆலோசனையில் சசிகலா ஈடுபட்ட போது அவர்கள் தேர்ந்தெடுத்த முதல் நபர் செங்கோட்டையன்தான். ஆனால் அதிமுக எம்எல்ஏக்கள் ஒவ்வொருவருக்கும் மூன்று கோடி என கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் பணத்தை செட்டில் செய்தால்தான் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் முதல்வராக பொறுப்பேற்க முடியும் என்கிற கட்டாயம் இருந்ததால் என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை, நானே தற்போது கடனில்தான் இருக்கிறேன் என்று ஒதுங்கி கொண்டார் செங்கோட்டையன். அப்போது சசிகலாவே எதிர்பாராத விதமாக ஒரே நாளுக்குள் நானூறு கோடி ரூபாயை ரெடி செய்து விடுகிறேன் என்று முன்வந்தார் எடப்பாடி பழனிசாமி. கூறியபடி அன்றே அனைத்து அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் ஆளுக்கு தலா மூன்று கோடி ரூபாய் என்று பணமும் செட்டில் செய்தார். அந்த பணத்தை எடப்பாடிக்காக புரட்டி கொடுத்தது மிதுனின் மாமனார் சுப்பிரமணியம். எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக ஜெயலலிதா காலத்தில் இருந்தே பதவி வகித்து வந்தபோது தனது துறையின் பல கோடி ரூபாய் கான்ட்ராக்டுகளை தனது சம்பந்தியான சுப்பிரமணியத்துக்கே வழங்கி வந்தார். அதன் மூலம் பல நூறு கோடிகள் சம்பாதித்தவர் தக்க சமயத்தில் தனது சம்பந்தி எடப்பாடி பழனிசாமி முதல்வராக உதவி செய்தது குறிப்பிடத்தக்கது. மிதுனுக்கு சொந்தக்கார பெண்ணான திவ்யா என்பவரை மணமுடித்து வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. இவர்களது திருமணம் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா முன்னிலையில் நடைபெற்றது.
மிதுனின் மனைவி திவ்யாவின் சகோதரி பெயர் சரண்யா. இந்த சரண்யாவுடைய கணவரின் சகோதரர் தான் சந்திரகாந்த் ராமலிங்கம். இவர் கர்நாடகாவில் பெரிய கான்ட்ராக்டராக இருந்து வருகிறார். பிரதமர் மோடி ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்தபோது பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வைத்திருந்ததாக பெங்களூருவில் வருமான வரித்துறையினரால் இவர் கைது செய்யப்பட்டார். மேலும் ஏழு போலி நிறுவனங்களை கர்நாடகாவில் ஆரம்பித்து அதில் தனது கருப்பு பணத்தை முதலீடு செய்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதன் பின்னணியில் மிதுனின் பங்கும் இருப்பது அவர்களுக்கு தெரிய வரவே அவரையும் கைது செய்யும் அளவிற்கு விவகாரம் நீண்டது. பின்னர் எடப்பாடி பழனிசாமி தனது டெல்லி தொடர்புகள் மூலம் சில நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்ட பின்னரே அது கைவிடப்பட்டது. மிதுன்குமார் திவ்யா தம்பதியினருக்கு ஆதித் என்கிற ஒரே மகன் உள்ளார். ஈபிஎஸ் முதல்வர் ஆனதும் அவரது சமூக வலைதள பொறுப்பு முழுவதையும் உடனடியாக ஏற்றுக்கொண்ட மிதுன் பல்வேறு சமூக வலைதள செயற்பாட்டாளர்களையும் மாதந்தோறும் பெரும் பணம் கொடுத்து இபிஎஸ்க்கு ஆதரவாக பதிவிட வைத்தார். அதோடு முதல்வராக இருந்த சமயம் ஈபிஎஸ் மற்றும் அதிமுக அமைச்சர்கள் அமெரிக்கா உட்பட வெளிநாடுகளுக்கு சென்றபோது அதற்கு ஒரு வாரம் முன்பே அந்த நாடுகளுக்கு சென்ற மிதுன் தங்களது கருப்பு பணத்தை அங்கே பல வகைகளில் முதலீடும் செய்துள்ளார். இபிஎஸ்ஸின் முழுமையான பண விவகாரங்கள் அனைத்தையும் கவனித்து வரும் மிதுன் தேர்தல் சமயங்களில் அதிமுக வேட்பாளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதோடு அதற்கான கணக்கு வழக்குகளையும் கராராக வாங்கிவிடுவாராம். அண்ணாமலையும் இபிஎஸும் ஒரே கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதால் தனக்கு சமமான வயதுடைய அண்ணாமலை தனது அப்பாவை மீறி ஜாதிக்குள் பெரும் செல்வாக்கு பெறுவதை பொறுக்க முடியாமலேயே பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டு அண்ணாமலையை வளர்த்துவிட வேண்டாம் என்றே பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக வெளியே வரவும் திரைமறைவில் மிதுன் பல்வேறு வேலைகள் செய்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுகவின் தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்த தேர்தல் வியூக வகுப்பாளரான சுனில் கனுகுலுவுக்கு நெருங்கிய நண்பரான மிதுன் தற்போது சுனில் அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸில் இணைந்து விட்டதால் அவர் மூலம் காங்கிரஸை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வரும் தீவிர முயற்சிகளையும் எடுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.